அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் ஹாஃப் இயர்லி எக்ஸாமினேஷனுக்கான Preparation Series இது. இன்னைக்கு டே 18. டே 18க்கான டாப் 15 கொஷின்ஸ் ஒரு ஒரு பாடத்தில் இருந்தும். முதல்ல கொஷின் நம்பர் 1, கோல்டு நானோ துகள்கள், ஜிங்க்கு, அலுமினியம், காப்பர், இரும்பு, இந்த முதல் பாடத்தில் இருக்கிற அத்தனை உலோகம், நடுவில் பார்த்தீங்கன்னா உலோக சேர்மங்கள் இருக்கும், அவங்களோட பயன்கள் எல்லாத்தையும் தரவாக படிச்சுக்கோங்க. 2 மார்க்ஸில் கேட்கலாம், ஆர் இன்டர்னல் 1 மார்க்கில் கேட்கலாம். கொஷின் நம்பர் 2, செகண்ட் லெசனில் போராக்ஸ், போரான், போரிக் அமிலம், சிலிக்கோன்கள், படிகாரம், SiCl4, இவங்க அத்தனை பேரோட பயன்கள். கொஸ்டின் நம்பர் 3, பெர் நைட்ரஸ் அமிலம் மற்றும் பெர் நைட்ரிக் அமிலம் இவங்களோட அமைப்புகள். கொஸ்டின் நம்பர் 4, தனிம வரிசை அட்டவணையில் எஃப் தொகுதி தனிமங்களின் இடத்தினை நிறுவுக. கொஷின் நம்பர் 5 பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் லெசனில் புக் எக்ஸசைஸில் எயித்து கொஷின். சிக்ஸ்த்து கொஷின் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து லெசனில் புக் எக்ஸசைஸில் 18 அண்ட் 22. ரொம்ப சிம்பிளான கொஷின். கொஷின் நம்பர் 7, செவன்த் லெசனில் புக் எக்ஸசைஸில் 18 அண்ட் 20. எயித்து கொஷின், எயித்து லெசனில் புக் எக்ஸசைஸில் 3, 4, 5. எல்லாமே சிம்பிள் கொஷின்ஸ், ரொம்ப முக்கியமான கொஷின்ஸும் கூட. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், தரவு பண்ணுங்கள். Question number 9 from lesson 9, book எக்ஸசைஸில் 11, 12, 14, 15, 16, 17, 18. ஏன்னா எல்லா கொஷினையும் கொடுத்துருக்கேன்னு நினைக்காதீங்க. எல்லா கொஷினுமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். எல்லா கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 ஆர் 3 லைன்ஸ் தான் இருக்கும். ரொம்ப சின்சியராக ஒரு ஒரு கொஷினாக ப்ரிப்பேர் பண்ணி நல்லா எழுதி பார்த்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஷினுக்கு ப்ரொசீட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் நம்பர் 10, கூழ்மங்களை தயாரிக்கும் முறைகளில் பிரிகை முறையில் 4 மெத்தட் இருக்குது. 4 மெத்தடுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். தனியாக 2 மார்க்லேயோ 3 மார்க்லேயோ கேட்கலாம். ஆர் 5 மார்க்கில் சப்டிவிஷன்ஸாக வரும்ல, அதில் 3 மார்க்கில் ஏதாவது 2 மெத்தடை கேட்டுடலாம். எல்லாமே இம்பார்ட்டண்ட். கொஷின் நம்பர் 11, ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈத்தர்கள் பாடத்திலேருந்து ஈத்தர்களோட IUPAC பெயர்கள், அதில் ஒரு தன்மதிப்பீடு வினா இருக்குது, ஒன்றுத்த விட்டுறாதீங்க. அடுத்தது கொஷின் நம்பர் 13, பூர்த்தி செய்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா CH3CH2Br AgCN கூட ட்ரீட் பண்ணால் என்ன விளைபொருள் கிடைக்கும்? ரெண்டாவது கொஷினில் அதை KCN கூட ட்ரீட் பண்ணால் என்ன விளைபொருள்? மூணாவது கொஷின் CH3CN முழுமையான நீரார் பகுப்பு செய்கிறப்ப என்ன விளைபொருள்? நாலாவது கொஷின் CH3Br கூட மிகுதி அளவு NH3 treat பண்ணுறப்ப என்ன விளைபொருள்? கொஸ்டின் நம்பர் 14, நியூக்ளியோசைடுகள் மற்றும் நியூக்ளியோடைடுகள் என்றால் என்ன? கொஸ்டின் நம்பர் 15, நுண்ணுயிர் எதிரிகள் என்றால் என்ன? அவற்றின் வகைகள் யாவை? அதற்கான எடுத்துக்காட்டுகளை தருக.